நெருப்பை பற்ற வச்சு ஏன் இந்த மஞ்சளை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு தீராத விக்கல் இருந்துச்சுன்னா அந்த விக்கலை உடனே சரி செய்கிறதுக்கு இதுதாங்க மருந்து. சரி வாங்க, அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு விரலி மஞ்சளை எடுத்து அதை இந்த மாதிரி நெருப்பை பற்ற வச்சு அதில் போட்டு எரிங்க. அது நல்லா எரிஞ்சிச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் அதை வெளியே எடுத்து நல்லா கருகி அந்த புகை முடிகிற வரையும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த அளவு விரலி மஞ்சள் துண்டை எடுத்து அமுக்கி பாருங்கள், அது நல்லா சாம்பல் ஆயிடுச்சான்னு. அப்படி சாம்பல் ஆயிடுச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு தேனை விட்டு நல்லா கலந்துட்டு அதை அப்படியே நாக்கில் தொட்டு சாப்பிட்ருங்க. அப்படி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு தீராத விக்கல் கூட உடனே தீருமுங்க. ஒரு முறை இந்த தேன் கலந்த மஞ்சள் சாம்பலை சாப்பிட்டும் விக்கல் தீரலைன்னா மீதம் இருக்கிற மஞ்சள் சாம்பலை சாயங்காலம் சாப்பிடுங்க. இப்படி 1 அல்லது 2 நாள் சாப்பிட்டாலே போதும். ரொம்ப நாள் இருக்கக்கூடிய தீராத விக்கல் கூட 2 நாள்ல குணமாயிரும். நீங்கள் இது போன்ற மருத்துவ வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.